Kadavul Parvai T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குரு வக்ர பெயர்ச்சி ஆரம்பம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். எனவே இந்த குரு வக்ர பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிக்கு சாதகமாக இருக்கும், எந்தெந்த ராசிக்கு பாதகமாக இருக்கும் என்று இந்த பதிவின் மூலம் பார்ப்போம். இந்த குரு வக்ர பெயர்ச்சியானது ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களாகவே ரிஷபராசிக்காரர்கள் பல்வேறு கஷ்டங்களை பல்வேறு வகையில் பல்வேறு கோணங்களில் சந்தித்திருப்பீர்கள். இந்த நிலையிலிருந்து மெல்ல மெல்ல முயன்று மேன்மேலும் உயரப்போகிறீர்கள். அதற்கான நேரம்தான் இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலம். இனி அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகிறது. இதுவரை உங்களுக்கு இழுபறியாக இருந்த செயல்கள் விரைவாக செயல்படும். நீண்ட நாட்களாக பிடிக்காத வேலையை செய்தவர்களுக்கு இனி நல்ல வேலை அமையக்கூடிய நேரம். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கான பதவி உயர்வும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஊதிய உயர்வும் கிடைக்கும். தொழிலில் அபிவிருத்தி உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். நல்ல லாபம் வரக்கூடிய காலகட்டம். கடன் அடைபடும் நல்ல காலம். வங்கியில் அடகு வைத்த நகையை மீட்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உருவாகும். உங்கள் மீது நம்பிக்கையும் மரியாதையும் உண்டாகக்கூடிய நேரம். சளித்தொல்லை மற்றும் கால்வலி உண்டாகும். பின் அதனை தகுந்த மருத்துவரிடம் சென்று அவர்களின் ஆலோசனைகளை பின்பற்றினால் தீர்வு கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமண வைபோகம் நடைபெறக்கூடிய காலம். திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் நேரம். எதிரிகள் கூட உங்கள் மீது இருந்த பகையை மறந்து நண்பர்களாக ஆவார்கள். யார் உங்களை வெறுத்து ஒதுக்கினார்களோ அவர்களே உங்களை தேடி வரும் மகத்தான நேரம். வேலை இல்லை, வருமானம் இல்லை, பொருளாதார பிரச்சனை இவை அனைத்தும் மாறி நல்ல வேலை, நல்ல வருமானம், பொருளாதார உயர்வு ஏற்படக்கூடிய மகத்தான நேரம் உங்களுக்கு. இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் ஏதேனும் ஒரு அநாத ஆசிரமத்திற்கோ அல்லது ஊனமுற்றோர் ஆசிரமத்திற்கோ சென்று அங்குள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த பொருள் உதவியோ அல்லது பண உதவியோ அல்லது அன்னதானமோ அல்லது வஸ்திர தானமோ செய்தால் உங்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்களை காண்பீர்கள். உங்கள் வாழ்வில் முன்னேற்றத்திற்கான காலம் இது. மகாலட்சுமியின் வழிபாடு மன அமைதியை தரும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய நபர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே.